Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் மெதுவாக மாட்டுத் தொழுத்துக்குள்ளே நுழையிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவில் இந்த சம்பவம் பதிவாயிருக்கு. இதை அப்படியே பார்த்து கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. இதுவே ஒரு கண்ணுக்குட்டியாக இருந்தால் இதுக்குள்ளே இரையாக்கி விருந்தாக்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த மாடை சுற்றி சுற்றி வந்து பார்த்த சிறுத்தை இன்னைக்கு இதை நோட்டை இட்டுட்டு போயிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பழகிட்டதுனால மறுபடியும் இதே இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்தில் ராத்திரி நேரத்தில் மாடுகள் வித்தியாசமாக சத்தம் போடுறதுனால வந்துட்டு போன ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. இங்கே ரோட்டோரமாக நின்றுட்டு இருக்கிற மாடு கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கிட்ட வம்பிழுத்துட்டு இருந்தாரு. மாடு ஒரு அடி எடுத்து வைக்கவும் ஆள் பயந்து ரோட்டுக்கு போனாரு பாருங்க. அங்கே போயிட்டு இருந்த பைக்கில் தட்டி நடு ரோட்லேயே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு சும்மாவே நின்று இருக்கலாம். இந்த டாகுக்கு என்ன ஒரு சேட்டை பாருங்க. மாடு அது பாட்டுக்கு மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக போய் கடைசியில் அந்த மாடு ஒரே தூக்கா தூக்கி ஒரு பக்கமாக வீசிட்டு போயிடுச்சு. சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல தலையிட்டா கடைசியில் இப்படித்தான். அடுத்தது கேட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குற ஆர்வத்தில் குதிரை வந்து இந்த கம்பிக்குள்ள தலையை விட்டுருக்கு. தலையை விட்டு எடுத்தாச்சு. கடைசியில் தலையை வெளியே எடுக்க முடியல, கேட்லேயே மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க தான் வந்து காப்பாத்தி இருக்கிறாங்க. இங்கே நடுவில் மரம் இருக்கிற தைரியத்தில் இந்த மாடு கிட்ட சுற்றி சுற்றி வம்பிழுத்துட்டே இருந்திருக்கிறாரு. இந்த மாடு அவரை விடுற மாதிரி தெரியல. சுற்றி சுற்றி வந்தது கடைசியில் அவரை ஒரே தூக்கா தூக்கி மரத்து மேலே கொண்டு வச்சிருக்கு. சுற்றி சுற்றி வந்து கடைசியில் மாடு அதோட வேலையை கரெக்டாக செஞ்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு மாடுகள் கொஞ்ச நேரமாக சண்டை போட்டுட்டே இருந்து இந்த சண்டை முடிவுக்கு வர மாதிரி தெரியல. இதை பார்த்த இன்னொரு மாடு வேகமாக ஓடி வந்து இந்த மாடை அலைக்கா தூக்கி அப்படி தலைகீழ போட்டிருக்கு. அடுத்தது இவர் எழுப்புறதுக்காக ரெண்டு சேவல் வேகமாக வந்தது. இப்போ முதல்ல யார் எழுப்புறது அப்படிங்கிற சண்டை இந்த ரெண்டுக்கும் வந்திருக்கு. மாற்றி மாற்றி அவர் முன்னாடியே சண்டை போட்டு ஆளை ஒரு வழி பண்ணிடுச்சு. ரெண்டுக்கிட்டே கடைசியில் கொத்து வாங்குற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறைய ஆமைகளை பிடிச்சிருக்கிறாங்களாம். குளத்துல பிடிச்ச ஆமைகள்ல இதுதான் பெருசு அப்படின்னு கையில தூக்கி காட்டின நேரம் பார்த்து ஆமை அதோட வேலையை காட்டியிருக்கு. அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் போராடியும் அது விடுற மாதிரி இல்லை. அடுத்தது இங்கே நிறைய குருவிகள் இருக்குது. இதுல ஒரு குருவியை பிடிக்கலாம் அப்படின்னு ஒளிஞ்சிருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். ஆனால் அந்த பூனையோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டவர் அந்த அத்தனை பறவைகளையும் விரட்டி விட்டுட்டாரு. இவர் பார்த்த வேலை தான் அப்படின்னு இவரை திரும்பி பார்த்து பூனை ஒரு முறை முறைச்சது பாருங்க. இவர் மேலே பாயாம இருந்தா சரிதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த சூரியன் முன்னாடி வித்தியாசமா ஒரு போஸ்ட் கொடுத்து போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு போஸ்ட் கொடுக்கறதுக்காக வந்தாரு. இதை தெருவில் இருந்து பார்த்துட்டு இருந்த நாய் இவர் என்னவோ வித்தியாசமா பண்றாரு அப்படின்னு நினைச்சு அவரை துரத்துறதுக்காக வேகமா ஓடி வந்திருக்கு. கடைசியில போட்டோவும் எடுக்க முடியல, ஒரே ஓட்டமா ஓட வேண்டியதாயிடுச்சு. குரங்கு பக்கத்துல இருக்கும்போது ரொம்ப உஷாரா இருக்கணும். சரியான நேரம் பார்த்து டோப்பா முடியை எடுத்து விட்டுடுச்சு. அடுத்ததான் சேவலோட நடிப்புக்கு ஒரு ஆஸ்கார் அவார்டே வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சேவல் இவர் பக்கத்துல வந்து நின்னுது. இவர் கீழே கிடக்கிற ஒரு கம்பை தான் எடுத்தாரு. ஒரு செகண்ட்ல ஒரு ஆக்டிங் கொடுத்தது பாருங்க. ஆள் இருக்குதா இல்லையா அப்படின்னு சந்தேகம் தான். அந்த அளவுக்கு தரையோட தரையா படுத்துடுச்சு. இங்க ரோட்ல ஒருத்தர் சைக்கிள்ல போயிட்டு இருந்தாரு. சும்மா இருக்காம அந்த மாடு இந்த சைக்கிளை துரத்துறேன் அப்படின்னு வேகமா சைக்கிள் பின்னாடியே ஓடுது.
அதனாலே பாதையை பார்த்து ஓடாம தாறுமாறா ஓடி கடைசியில் அங்கே இருக்கிற ஒரு பாலத்தில் போய் விழுந்திருக்கு. எதுக்கு சைக்கிளை துரத்திட்டு ஓடிச்சு, எதுக்கு பாலத்தில் போய் விழுந்தது அப்படின்னு அதுக்கே தெரியல. திடீர்னு ஒரு வேகத்தில் இவ்வளோ வேலையும் பார்த்து முடிச்சிருக்கு. இந்த வீடியோவில் அந்த பக்கம் ஒரு காட்டு மாடு நிற்கிறதை இங்கே சிங்கம் ஒன்று பார்க்குது. மெதுவாக பக்கத்தில் போகலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த மாடு கவனிச்சிருக்கு. அதிரடியாக மின்னல் வேகத்தில் இந்த பக்கம் பாஞ்சு போகணும்னு நினச்சி கூட பார்க்கல. சிங்கம் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள இவ்வளவும் நடந்து முடிஞ்சிடுச்சு. அது வந்த வேகத்துக்கு அதுக்கு அப்படி ஒரு தைரியம் எங்கேருந்து தான் வந்ததோ தெரியல, அவ்வளோ வேகமாக ஓடி இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பிரிண்டிங் மிஷின்லேருந்து பேப்பர் வரதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். எப்படி இப்படி ஒரு பேப்பர் வருது அப்படின்னு அதுக்கு ஆர்வம் தாங்க முடியல. ஆளை அசந்து போய் நின்றுடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பூனையோட ரியாக்ஷன் பார்த்தே அங்கே இருக்கிறவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியலையா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குரங்கு கிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். குரங்கு கிட்ட மாட்டாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. கொஞ்ச நேரம் ஓடி ஓடி கடைசியில் இவர் டயர்டாயிருவார். ஆனால் குரங்கு மட்டும் டயர்டாகவே செய்யாது. ஏதோ இந்த ரெண்டு குழாய் இருக்கிறதுனால ஆள் கொஞ்சம் கொஞ்சம் தப்பிட்டு இருக்கிறாரு. எப்போ குரங்குக்கு கோபம் வருதோ தெரியல. இப்படி ஓடி ஓடி குரங்கு கிட்ட நம்ம மாட்டியிருக்கிற விஷயமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரிய வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வித்தியாசமான வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த பூனைகளையும் தான் பார்க்குறோம். எப்படி வீடு விட்டு வீடு தாவுறது அப்படிங்கிற வித்தையெல்லாம் நல்லாவே கற்று வச்சிருக்கு. ஒரு பூனை முன்னாடி போக பின்னாடியே எல்லா பூனைகளும் ஃபாலோ பண்ணி போகுது. ராத்திரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் தூங்கினாலும் இந்த பூனைகளுக்கு மட்டும் தூக்கம் வரதே கிடையாது. ராத்திரி இப்படியெல்லாம் வேலை பார்க்கறதுனாலே என்னவோ காலையில் முழுக்க பூனைகள் தூங்கிக்கிட்டே தான் இருக்குது. இங்கே இந்த வீடியோவில் எப்பவும் தண்ணிக்குள்ளேயே இருக்கிறமே கொஞ்ச நேரம் வெயிலில் வந்து கத கதன்னு இருக்கலாம் அப்படின்னு இந்த மரத்தில் ஏறி உட்கார்ந்தது இந்த ஆமைகள். அது இந்த வாத்துக்கு பொருட்களை பாருங்க, வேகமாக வந்து ஒவ்வொரு ஆமையா மறுபடியும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருக்கு. இந்த ஆமையே மெது மெதுவாக தான் ஊந்து வந்திருக்கும். கஷ்டப்பட்டு வந்ததை ஒரு செகண்ட்ல தள்ளி விட்டுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மேல இருந்து கீழே தாவி அங்க இருக்கிற உயர்ல தொங்கிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். இதை காப்பாத்துறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. பூனை விழும்போது அதை கேட்ச் பண்றதுக்காக கீழே பெட்ஷீட்லாம் பிடிச்சி ரெடியா இருந்தாங்க. நினைச்ச மாதிரியே பூனையை நல்லபடியா காப்பாத்தியாச்சு. இந்த வீடியோல ரோட்ல கரடி ஒன்று சுத்திட்டு இருக்கு. ரோட்ல ஆட்கள் நடமாட்டுறதை பார்த்ததும் உடனே வேகமா ஓடி போய் இந்த காருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குது. இவரும் கார் எடுக்கிறதுக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாரு. ஆள் இங்கே தான் வராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் காரையே சுத்தி சுத்தி வருதான். என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு மாடை பார்த்ததும் அதை விருந்தாக்குறதுக்காக பின்னாடியே ஓடி வந்த ஒரு சிங்கத்தை பார்க்குறோம். மாடு அதை விட வேகம். சிங்கம் வருது அப்படின்னு பார்த்து பயந்து ஓடுனா கதை நடக்குமா அப்படின்னு உடனே அதே வேகத்தில் சிங்கத்தை தூக்கி வீசியிருக்கு. உடனே துணிச்சலாக இருந்ததுனால மாடால அன்னைக்கு தப்பிக்க முடிஞ்சுது. ஆனால் இங்கே கதையே வேற. புலி ஒன்று மாடை பார்த்ததும் பின்னாடியே ஓடி போகுது. இப்படி ஒரு தாக்குதல் அந்த மாடு எதிர்பார்க்கவே இல்லை. உடனே வேகத்தில் என்ன செய்யறது அப்படின்னு அந்த மாடுக்கு புரியவும் இல்லை. புலி பிடிச்ச புடிக்கே மாடு அமைதியாக நின்னதுனால புலிக்கு அதுவே ரொம்ப சாதகமாயிடுச்சு. அதுக்கு மேலே மாடால் நகரவும் முடியல, புலியும் விடுற மாதிரி இல்லை. அதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் சிறுத்தையோட தந்திரத்தை தான் பார்க்குறோம். அங்கே ஒரு மான் நிற்கிறத பார்த்ததும் இந்த சிறுத்தை மெதுவாக அந்த மண் மேட்டுக்கு கீழே பதுங்கி பதுங்கி போகுது. இங்கே ஒரு சிறுத்தை இருக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியாது. அந்த அளவுக்கு காலடி சத்தம் கூட கேட்காம அவ்வளோ மெதுவாக போகுமா. ரொம்ப பக்கத்தில் போனதுக்கு அப்புறம் தான் மான் திரும்பி பார்த்துருக்கு.
இத்தனைக்கும் இந்த மரத்துக்கு பின்னாடி தான் சிறுத்தை இருக்குது. ஆனாலும் மானால இன்னும் தெரிஞ்சுக்க முடியல, ஏதோ ஒரு சந்தேகத்துல தான் பார்த்துட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நிறைய மாடுகள் ரோட்டை நடந்து வந்துட்டு இருக்கும்போது எல்லா மாடுகளும் திடீர்னு வேகமா ஓட ஆரம்பிச்சது. பின்னாடி ஒரு கண்ணுக்குட்டி ஓடி வந்தது. அதை துரத்திட்டு வந்தது ஒரு சிங்கம். வேகமா வந்து பிடிச்சாலும் அந்த மாடுகள் எல்லாம் பயங்கரமா கத்துனதுனால சிங்கம் வேற வழி இல்லாம அந்த இடத்துல போட்டுட்டு போயிடுச்சு. ராத்திரி நேரத்துல இப்படி வித்தியாசமான ஒரு விலங்கு வரும் அப்படின்னு இந்த மாடுகள் எதிர்பார்த்திருக்கவே செய்யாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல குரங்குகள் பண்ற சேட்டையை தான் பாக்குறோம். ஒரு பெயிண்ட் டப்பாவை எடுத்த குரங்கு அதுக்குள்ள தலையை விட்டுருக்கு. அவ்வளவுதான், மொத்த பெயிண்ட்டும் அதோட முகத்துல ஒட்டிக்கிச்சு. இனி இந்த பெயிண்ட் எல்லாம் எப்பதான் தேய்ச்சி எடுக்கிறதோ தெரியல. தெரியாதனமா தலையை விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் முழுசா வெள்ளை அடிச்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டப்பா தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஒரேடி அதை தூக்கி வீசிடுச்சு. எங்க இந்த வீடியோல குப்பை போடுறதுக்கான கவரை நான் தான் கொண்டு போவேன் அப்படின்னு வேகமா ஓடி வந்து இந்த டாக் வாங்கிட்டு போகுது. ஆனா அதுக்கு போட்டிக்கு இத்தனை டாக் வந்ததுனால கடைசியில எல்லாம் செதறி போய் வெறும் கவரை தான் கொண்டு போய் சேர்த்துருக்கு. எங்க இந்த வீடியோல பாக்குற நாய் டிவியில படம் பார்த்துட்டே இருந்தது. அந்த படத்துல ஒரு பேய் வந்திருக்கு. அவ்வளவுதான், பேயை பார்த்ததும் இதுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ராத்திரி நேரம் வேற. அந்த பேயை பார்த்து பயந்து போய் சோஃபாக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருக்குதான். நமக்கு துணையா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது பாருங்க சோஃபா பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப மும்முரமா டிவி பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். ஆக மொத்தத்துல வீட்டுல இருக்கிற எல்லா நாய்களும் மனுஷங்களோட சேர்ந்து இப்போ அதுவும் டிவி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்காகவே விலங்குகள் வர வீடியோவா போட்டு விட்டுருக்காங்களாம். எங்க இந்த நாய்க்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. கேக்கு கொண்டு வந்ததும் எப்படி அதை ஊதி அணைக்கிறது அப்படின்னு ரொம்ப அழகா தெரிஞ்சிருக்கு பாருங்க. நம்மெல்லாம் வாயால் அணைப்போம், இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா மூக்கால் அணைக்குதான். நடுராத்திரி எல்லாரையும் எழுப்பி எப்படி ஒரு கேக் கட்டிங் பாருங்க. ரொம்ப கொடுத்து வச்ச நாய் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த நாய் கொஞ்ச நேரமா இப்படி தான் வாயை திறந்து வச்சு என்னவோ பண்ணிட்டு இருந்தது. பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதோட வாயிலிருந்து ஒரு பெரிய பால் வெளியே வருது. தெரியாதனமா அந்த பந்தை முழுங்கிடுச்சு போல. முழுங்கிட்டு அதை எப்படி வெளியெடுக்கிறது அப்படின்னு கொஞ்ச நேரமா முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கு. இந்த வீடியோல பாக்குற டாகை குளிக்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்களாம். எல்லா நாயுமே தண்ணி அப்படின்னா தலை தெரிச்சு தான் ஓடும். இது மட்டும் என்ன சும்மாவா? ஆனா இன்னைக்கு எப்படியும் குளிக்க வச்சே தீருது அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்காங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரம் ஆச்சு. ஓனர் இன்னும் தூங்குற மாதிரி இல்ல. நம்ம ஓனருக்கு துணைக்கு இருந்தே ஆகணுமே அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு உட்கார்ந்துருக்கு இந்த டாக். ஓனர் அம்மாவுக்கு வேலை இருக்கு. ஆனா அந்த நாய்க்கு பாருங்க தூக்கம் சொக்கிட்டு வருது. இதை பார்த்தா அவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லையா, படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னாலும் அது கேட்கிற மாதிரி இல்ல.